Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பச்சரிசி வச்சு பருப்பு உளுந்தெல்லாம் சேர்க்காம ரொம்ப சூப்பரான ஒரு கார பணியார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு சூப்பரான சட்னி ரெசிபியும் இருக்குது. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கலாம். நான் இங்கே ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அவல் வந்து சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸ் அவலே எடுத்துக்கோங்க. இதை இப்போ ரெண்டுலேருந்து மூணு நேரம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவுனதுக்கு அப்புறமா இது கூடவே லைட்டாக சூடாக இருக்கிற தண்ணி சேர்த்து இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மணி நேரம் இருக்கட்டும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம சேர்த்திருந்த அவலும் அரிசியும் நல்லாவே ஊறி வந்துட்டு நம்ம இன்றைக்கி அவல் அரிசி வச்சு தான் இந்த கார பணியாரம் வந்து செய்ய போகிறோம். இப்போ இந்த அரிசியும் அவலையும் நம்ம மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். நான் இங்கே ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது போலவே செகண்ட் பேட்சும் அரைச்சி அதே சேம் பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். கூடவே மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூடவே சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இதை வந்து அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் ஓவர் நைட் வர அப்படியே விட்டுருங்க. பணியாரம் செய்கிறதுக்கு முன்னாடி இது கூட ஒரு சட்னி ரெசிபி பார்த்துக்கலாம். இதுக்காக வேண்டி அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக உங்கள் காரத்துக்கு தக்கன வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து காஷ்மீரி வத்தலும் நார்மல் வத்தலும் சேர்த்து எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, லைட்டாக ஒரு கொர கொரப்பு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் சேர்த்து கலந்து எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே தாளிப்பு சேர்த்துருக்கிறேன். எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இது கூட சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா ஒருக்க கலந்தால் சூப்பரான சட்னி ரெடி. இதையும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு வந்து மாவு நல்லா புளிச்சு வந்துட்டு, நான் வந்து நைட்டு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். காலையில் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா வந்து சூடானதுக்கப்புறமா இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகுறதுரையும் நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன்.
இது கூட ரெண்டு பெரிய சைஸில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி அதையும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும்னு வேண்டாம், இந்த மாதிரி நல்லா ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஆகி வதங்கி வந்தால் போதும். அடுத்ததாக இது கூடவே ஒரு கேரட், மீடியம் சைஸில் ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி துருவி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஜஸ்ட் ஒருக்கா நல்லா கலந்து விட்டால் போதும். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையும் நறுக்கி வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே மாவு வந்து புளிக்க வச்சுருந்தோம்ல, அதை வந்து இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். நமக்கு வந்து கலந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கூடவே அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் வந்து சேர்த்துருக்கிறேன். நமக்கு மாவு பார்த்திங்கன்னா தோசை பேட்டர் மாதிரி இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி தேவைக்கு சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு மாவு ரெடி. இது ஏற்கனவே நம்ம இதில் வந்து எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது போல் எல்லாம் நம்ம எண்ணெயில் வதக்கி தான் சேர்க்கணும்னு இல்லை. கடுகு கடலைப்பருப்பு மட்டும் எண்ணெயில் வந்து நம்ம பொரிச்சு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் கேரட்லாம் நம்ம வந்து வதக்காமல் டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். பட் வதக்கி செய்யும்போது கொஞ்சம் கூட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எல்லாம் இந்த மாவோடு கலந்து வர மாதிரி ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. ஃபைனலாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். தண்ணி பார்த்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு வந்து தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நான் இப்போ பணியார கல் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் எல்லா குழிலையும் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு சேர்த்துக்கலாம். மாவு எப்போ சேர்க்கும் போதும் சென்டரில் இருக்க குழியில் லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். இப்போ மாவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து மூடி வச்சு வேக வச்சிடலாம். நல்லா வந்து ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து திருப்பி போட்டுடலாம். நீங்கள் இந்த மாதிரி புளிக்க வச்சு செய்ய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அரைச்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா கூட சேர்த்து இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் இந்த ரெசிபி வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பியும் நம்ம வந்து மூடி வச்சு நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தேவைப்படுதுன்னா எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு சென்டரில் இருக்கிற பணியாரம் மட்டும்தான் வெந்து வந்திருக்கு. மற்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம சென்டரில் இருக்கிற குழிக்கு மட்டும் கொஞ்சமாக மாவு சேர்த்து இப்போ இதை திருப்பி ஒருக்கா கூட வேக வச்சு எடுத்துக்கலாம் கொஞ்சம் நேரம் மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா எல்லாமே வெந்து வந்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எல்லா பணியாரமும் அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது போல் ரேசன் அரிசியில் பண்ண நிறைய வெரைட்டியான breakfast recipe நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து எந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பரான ஒரு கார பணியாரம் ரெடி. பருப்பு உளுந்தெல்லாம் சேர்க்காம ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பணியாரம். பிரேக்ஃபாஸ்ட்டாக மட்டும் இல்லை, நீங்கள் இதை வந்து snacks ஆக கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடவே நம்ம ரெடி பண்ணியிருக்கிற சட்னியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.